யாழினி தன் சொந்த ஊருக்கு பயணித்து கொண்டிருந்தாள். ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்து வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ரயிலின் வேகத்தில் செடிகளும் மரங்களும் பின்னோக்கி ஓடுவது போல் அவளது நினைவுகளும் பின்னோக்கி சென்றது. பதினைந்து வயது கூட நிரம்பாத சிறு பெண்ணாக கிராமத்தை விட்டு வந்தவள் பதினோரு வருடங்கள் கழித்து இப்போதுதான் போகிறாள். அந்த ஊரை விட்டு தான் வெளியே போக வேண்டிய சூழ்நிலையையும் இப்போது அங்கு போக வேண்டி வந்ததன் காரணத்தையும் அவள் நினைத்து கொண்டிருந்தாள். ரயில் ஒரு நிறுத்தத்தில் நின்றது. எதிரில் காலியாக இருந்த இருக்கையில் ஒரு குடும்பம் வந்து அமர்ந்தது. அம்மா, அப்பா, பன்னிரண்டு அல்லது பதிமூன்று வயதில் ஒரு பெண் மற்றும் ஒரு சிறுவன். அரை மணி நேரத்தில் சாப்பாட்டு பொட்டலத்தை பிரித்தார்கள். அந்த அம்மா வைத்து கொடுத்த சோற்றை பொறுப்பாக தம்பிக்கு ஊட்டிவிட்டு தானும் சாப்பிட்டாள் அந்த பெண். அந்த வயதில் இது போலத்தான் தானும் பொறுப்பான பெண்ணாக இருந்தோம் என்று நினைத்து பார்த்தாள். ஆனால் இவளுக்கு போல் தன்னிடம் பரிவு காட்டத்தான் யாரும் இருக்கவில்லை. பிறந்தவுடன் தாயை இழந்தாள். அப்பா இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்கொண்டார். சித்தியிடம் அவள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. சித்தி கைதேர்ந்த நடிகை. அப்பாவின் முன் யாழினியிடம் இனிமையாக பேசுவாள். அப்பா இல்லாத நேரங்களில் முதுகொடிய வேலை வாங்குவாள். பாட்டி இருந்தவரை பரவாயில்லை. அவர் இறந்த பின் யாழினி நிலைமை இன்னும் மோசமானது. பத்து வயதில் பாத்திரம் தேய்ப்பது, துணி துவைப்பது என்று எல்லாமே செய்வாள். அதை செய்வது கூட யாழினிக்கு கஷ்டமில்லை. தம்பியை கவனித்து கொள்வதுதான் முடியாதது. தம்பி அவளை அடிப்பான், கிள்ளுவான், பொறுத்து கொள்ள வேண்டும். அப்பாவிடமும் சித்தியிடமும் சொல்ல முடியாது. சித்தியிடம் சொன்னால் இவளுக்குத்தான் திட்டு விழும். அப்பாவிடம் சொன்னாலோ சரி சரி சின்ன பையன்தானே விட்டு கொடுத்து போ என்பார். அவர் வேலைக்கு போய்விட்டு வந்து வீட்டில் சுருண்டு கொள்வதோடு சரி, எதையும் கவனிக்க மாட்டார். தாயில்லா பெண்ணாயிற்றே என்று அவளிடம் தனி கவனம் செலுத்தவும் மாட்டார். வீட்டினில் சித்தியின் சொல்தான் எடுபடும். இத்தனை துன்பத்திலும் யாழினி நன்றாக படித்தாள். சித்திக்கு பொறாமை. பக்கத்தில் உட்கார்ந்து சொல்லிக் கொடுத்தாலும் டியூஷன் வைத்தாலும் தான் பெற்ற பிள்ளைக்கு படிப்பு ஏறவில்லை. வேலை செய்தது போக கிடைக்கும் நேரத்தில் படிக்கும் இவள் நல்ல மார்க் வாங்குகிறாளே என்று பொறுமுவாள். அந்த வயிற்றெரிச்சலில் தனக்கு உடம்பு முடியவில்லை, வீட்டில் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியவில்லை என்று நாடகமாடி எட்டாவதோடு பள்ளியை விட்டு நிறுத்திவிட்டாள்.
அவள் வகுப்பு ஆசிரியை கற்பகம் மிகவும் நல்லவர். நன்றாக படிக்கும் யாழினியின் படிப்பை நிறுத்தியது அவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு விடுமுறை நாளன்று வீட்டுக்கு வந்து இவள் அப்பாவிடமும் சித்தியிடமும் பேசினார். சித்தி அப்பாவை பேசவே விடவில்லை. இந்த வருடம் மட்டும்தான் நிறுத்துகிறோம், அடுத்த வருடம் பள்ளிக்கு அனுப்புவதாக பலவாறு கூறி ஆசிரியையை திருப்பி அனுப்பிவிட்டாள். கற்பகம் எவ்வளவு முயன்றும் சித்தியின் மனதை மாற்ற முடியவில்லை. தோல்வியுடன் திரும்பினார். பள்ளியை விட்டு நிறுத்திய பின் யாழினிக்கு ஓய்வு என்றதே அருகிப்போனது. சமையலையும் பெரும்பாலும் அவள்தான் செய்தாள். சித்தி அப்பாவுடன் கடைக்கு போவதும் அக்கம் பக்கத்து வீட்டாருடன் சினிமாவுக்கு போவதுமாக பொழுதை போக்கினாள். ஒருமுறை சித்தியின் தாயும் தம்பியும் வந்திருந்தார்கள். கறியும் விருந்துமாக வீடு அமர்க்களப்பட்டது. யாழினிக்கு வேலை செய்வதை விட கொடுமையானது அவள் சித்தி மணிக்கு ஒரு தரம் மாமாவுக்கு குளிக்க தண்ணீர் எடுத்து வை, மாமாவுக்கு சாப்பாடு போடு என்று அவளை ஏவியதுதான். அந்த மாமனுக்கு வயது முப்பத்தைந்துக்கு மேலாகிறது. சிவந்த விழிகளுடன் அவளை முறைத்து பார்ப்பதும் உரிமையுடன் அவளிடம் விளையாடுவதும் அவளுக்கு வேதனையாயிருந்தது. எப்போது ஊருக்கு போவார்கள் என்றிருந்தது. ஆனால் மாமனுக்கு அவளை திருமணம் செய்து அழைத்து போகத்தான் வந்திருக்கிறார்கள் என்று அறிந்தபோது நடுங்கிப் போனாள். அன்று ஒரு நாள் காய்கறி வாங்க கடைக்கு போய்விட்டு திரும்பி வந்தபோது வீட்டில் உள்ளே சித்தியும் அவள் தாயும் பேசுவது கேட்டது. யாழினியை உன் தம்பிக்கு கட்டி கொடுக்க மாப்பிள்ளை சம்மதிச்சிட்டாரா என்ற தன் தாயின் கேள்விக்கு சித்தி வயசு வித்தியாசம் அதிகமாக இருக்குதேன்னு யோசித்தார். நகையும் போட்டு பைசா செலவில்லாமல் கட்டிக்க யார் வருவாங்கன்னு சொல்லி சம்மதிக்க வச்சுட்டேன். சித்தி சிரித்தாள். ஆமாண்டி, என்னால் முன்ன போல ஓடியாடி வேலை செய்ய முடியலை. இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டா சமைச்சு போட ஒருத்தி கிடைப்பான்னு பார்த்தா குடிகாரன் முரடன் அப்படின்னு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்றாங்க. இதில் பொம்பளை சிநேகம் வேற இவனுக்கு. அதனால தான் யாழினியை கேட்டு வந்தேன். நானும் அதை யோசிச்சுத்தாம்மா இவளை படிப்பை நிறுத்தி சமையல் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். நல்லா உனக்கு வாய்க்கு ருசியாக ஆக்கி போடுவா, சித்தி பெருமையுடன் சொன்னாள். மேலும் அடுத்த மாதமே ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்குது, அன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு ஜோசியர் சொன்னார் என்று அவள் சொன்னதை கேட்டு தலையில் இடி இறங்கியதைப் போல் இருந்தது யாழினிக்கு. தன்னை சித்தி வேலைக்காரியைப் போல நடத்தினாலும் இவ்வளவு பெரிய துரோகத்தை தனக்கு செய்வாள் என்று கொஞ்சமும் நினைத்து பார்த்ததில்லை. ஆடிப்போனாள். இரவெல்லாம் தூங்காமல் அழுதாள். என்ன செய்வது, இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று புரியவில்லை. வெகுநேரம் தூங்காமல் யோசித்தவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். மறுநாள் எழுந்து வழக்கம் போல வீட்டு வேலைகள் செய்தாள். சித்தியும் அவள் தம்பியும் அம்மாவும் துணி எடுக்க டவுனுக்கு போனார்கள்.
வீட்டில் அப்பாவும் இல்லை. தம்பி எங்கோ விளையாடப் போய்விட்டான். ஒரு செட்டு மாற்று துணியை மட்டும் பையில் வைத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். யாருக்கும் தெரியாமல் கற்பகம் டீச்சர் வீட்டை அடைந்தாள். கதவை தட்டினாள். டீச்சர் வந்து கதவை திறந்தார். இவளை பார்த்து ஆச்சரியப்பட்டார். யாழினி முகத்தில் இருந்த கலவரத்தை பார்த்தவர் உள்ளே அழைத்து உட்கார வைத்து விசாரித்தார். யாழினி அனைத்தையும் விவரித்தாள். நான் இனிமே அங்கே போக மாட்டேன் டீச்சர், எனக்கு பயமாக இருக்கு. டீச்சர் அவளை சமாதானப்படுத்தினார். கொஞ்சம் சாப்பிட வைத்தார். அப்போதுதான் யாழினி கவனித்தாள், வீட்டில் இன்னும் சில புதிய நபர்கள் இருந்தார்கள். அவள் அறிந்தவரை வீட்டில் டீச்சர், அவரது வயதான தந்தை, ஏறக்குறைய அவள் வயதையொத்த அவரது மகன் மூவர் மட்டுமே வசித்தனர். டீச்சரின் கணவர் உயிருடன் இல்லை என்பதை அறிவாள். அந்த புதியவர்களை பார்க்க அவளுக்கு பயமாக இருந்தது. உள்ளறையில் அவர்கள் எல்லாம் கூடி பேசிக்கொண்டிருந்தார்கள். எதற்கு வம்பு, இந்த பெண்ணை திருப்பி அனுப்பிவிடு என்று சொல்லிவிடுவார்களோ? அப்படி சொல்லிவிட்டால் எங்கே போவது? இந்நேரம் என்னை காணவில்லையே என்று வீட்டில் தேட ஆரம்பித்திருப்பார்கள். தேடிக்கொண்டு இங்கே வந்துவிட்டால் என்ன செய்வது? என்னால் டீச்சருக்கும் அல்லவா தொந்தரவு. பயமும் பதட்டமும் நெஞ்சை அழுத்த நனைந்த கோழிக்குஞ்சைப் போல நாற்காலியில் உட்கார்ந்திருந்தாள். அவர்களும் வெளியே வந்தனர். உனக்கு நம்பகமான உறவினர்கள் யாராவது இருந்தால் சொல்லு, உன்னை பத்திரமாக அவர்களிடம் சேர்ப்பிக்கிறோம் என்றார்கள். பாட்டி மட்டுமே தன்னை நேசித்த ஒரே உறவு, அவரும் இப்போது இல்லை என்று சொல்லி அழுதாள். சரி, நீ கவலைப்படாதே, உன்னை இங்கே என்னுடன் வைத்துக்கொள்ள முடியாது. உன் வீட்டாருக்கு தெரிந்தால் விடமாட்டார்கள். அதனால் நீ இவர்களுடன் நாளை காலை இங்கிருந்து புறப்படு என்றார் கற்பகம் டீச்சர். யாழினி அவர்களை மிரட்சியுடன் பார்த்தாள். பயப்படாதே, இவர்கள் என் சிறுவயது தோழியும் அவரது கணவரும் தான். இவர்களுக்கு ஒரு பெண் இருக்கிறாள். இவர்களுடன் நீ சென்றுவிடு, அங்கு உன்னை படிக்க வைக்கிறோம் என்றார் ஆறுதலாக. அதன் பின் நடந்ததெல்லாம் அவள் வாழ்வில் அதிசயமே. மறுநாள் காரில் பின் சீட்டில் அவளை படுக்க வைத்துவிட்டு சங்கரி அம்மாள் அவள் அருகில் உட்கார்ந்து கொண்டாள். காலையில் இருள் பிரியும் முன்னே ஊரை விட்டு கிளம்பினார்கள். சென்னை வந்தனர். தங்களுடனே தங்க வைத்து கொண்டனர். எந்த பள்ளியில் சேர்ப்பது என்று அவர்கள் யோசித்த போது யாழினி தன்னை அருகில் இருந்த அரசு பள்ளியில் சேர்க்க வேண்டினாள். அவள் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டதில் அரசு பள்ளியிலேயே சேர்த்தனர். மிக நன்றாக படித்தாள். பள்ளியில் முதல் மாணவியாக தேறினாள். ஸ்காலர்ஷிப் கிடைத்தது. கல்லூரியில் சேர்ந்தாள். சங்கரி அம்மாவும் அவள் கணவரும் அவள் மீது அன்பாக இருந்தனர். அவளுக்காக செலவு செய்ய தயங்கவில்லை. ஆனால் யாழினி அவர்களை தனது அத்தியாவசிய தேவைகளுக்கு அதிகமாக செலவு செய்ய விட்டதில்லை.
அவர்கள் பெண் நேகாவின் பழைய உடைகளை சிறிது அட்ஜஸ்ட் செய்து போட்டுக்கொள்வாள். தையல் கற்றுக்கொண்டாள். சங்கரியின் பிளவுஸ் தனது சூடிதார் என்று தைத்து கொள்வாள். வீட்டு வேலைகள் அனைத்திலும் சங்கரிக்கு உதவியாக இருப்பாள். ஒரு நாள் சங்கரி கேட்டார், உனக்கு யாழினி என்று யார் பெயர் வைத்தார்கள்? பாட்டிதான். நான் வயிற்றில் இருக்கும்போதே என் அம்மா பெண்ணாக இருந்தால் யாழினி என்று பெயர் வைக்கணும்னு ஆசைப்பட்டார்களாம். அதனால் பாட்டி அந்த பெயரையே வைத்து விட்டார். உனக்கு பொருத்தமான பெயர்தான், நேகாவும் சொல்லி சிரித்தாள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அவர்களது அன்புதான் அவளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். கற்பகம் டீச்சரும் அவ்வப்போது தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரிப்பார். யாழினியும் கற்பகம் டீச்சரையே முன்னுதாரணமாக கொண்டு கல்லூரியில் லெக்சரராக வேலைக்கு சேர்ந்தாள். இப்போது ப்ரொஃபஸராக இருக்கிறாள். நேகா திருமணமாகி அமெரிக்கா சென்று விட்டாள். சங்கரி அம்மாவும் ஐயாவும் அவ்வப்போது சென்று நேகாவுடன் தங்கிவிட்டு வருவார்கள். இத்தனை வருடங்களில் அவள் சொந்த ஊருக்கு போவதை நினைத்தும் பார்க்கவில்லை. மூன்று வருடங்களுக்கு முன் முன் அவள் அப்பா இறந்துவிட்டதாக கற்பகம் டீச்சர் தெரிவித்தார். வருத்தமாக இருந்தது. ஆனால் ஊருக்கு செல்லும் எண்ணம் தோன்றவில்லை. போனால் மட்டும் வீட்டில் இவளை வரவேற்கவா போகிறார்கள்? இன்னும் தூற்றத்தான் செய்வார்கள். இப்போது போக வேண்டிய அவசியம். கற்பகம் டீச்சர் விருப்பப்பணி ஓய்வு பெறுகிறார். இனி தன் மகனுடன் வடநாட்டில் போய் செட்டிலாகப் போகிறார். அதனால் அவளை ஒருமுறை பார்க்க விரும்பினார். யாழினியும் உடனே அவரை பார்க்க கிளம்பிவிட்டாள். ரயிலை விட்டிறங்கி ஒரு ஆட்டோ வைத்து கொண்டாள். டீச்சர் வீடு வந்தாள். கற்பகத்தை பார்த்தவுடன் ஓடிச் சென்று கால்களை தொட்டு வணங்கினாள். யாழினியை அணைத்தபடி உள்ளே அழைத்துச் சென்றார் கற்பகம் டீச்சர். நன்றியிலும் உணர்ச்சி பெருக்கிலும் யாழினிக்கு பேச்சே வரவில்லை. டீச்சர் அவளை பற்றி நிறைய விசாரித்தார். ஏன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டார். யாழினி தன்னுடன் பணிபுரியும் ஒருவரை விரும்புவதாக தெரிவித்தாள். மகனிடம் செல்வதற்கு முன் தன் திருமணத்திற்கு வந்து செல்ல வேண்டும் என்று அன்புடன் அழைத்தாள். கற்பகம் வருவதாக கூறினார். நிறைய பேசினார்கள். அவளின் தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைந்த பேச்சும் நடத்தையும் பார்க்கும்போது கற்பகத்திற்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இவளை பற்றிய தன் கணிப்பு தவறாகவில்லை என்று நினைத்தார். மதிய உணவு முடிந்ததும் கற்பகத்திடம் நாளை மாலை வண்டியில் ஊருக்கு திரும்புவதாக யாழினி கூறினாள். தாராளமாக சென்று வா, அதற்கு முன் நீ ஒருவரை சந்திக்க வேண்டும் என்று கூறினார். யாரை என்பது போல் புரியாமல் பார்த்தாள். மாலை அவங்களை இங்கு வர சொல்லியிருக்கேன், அப்போ பார்க்கலாம், அதுவரை ரெஸ்டெடு என்றார். மாலை காபி குடித்து முடித்தபோது வாசல் கதவு தட்டப்பட்டது. யாழினி போய் திறந்தாள். வெளியில் நின்றவளை பார்த்து திகைத்தாள். யாரது? சித்தியா? இல்லை சித்தியின் அம்மாவா? சந்தேகமாக இருந்தது.
டீச்சர் வெளியே வந்தார். யார் தெரிகிறதா யாழினி? உன் சித்திதான். யாழினியால் நம்ப முடியவில்லை. அதற்குள் எப்படி இப்படி கிழவி போல ஆனாள்? அவள் சித்தியாலும் நம்ப முடியவில்லை. தன்னிடம் திட்டும் அடியும் வாங்கிக் கொண்டு பயந்து ஒடுங்கி நின்ற பெண்ணா இவள்? யாழினியின் பார்வையை சந்திக்க முடியாமல் குனிந்து கொண்டாள். டீச்சர் தான் விவரம் கூறினார். சித்தியின் மகன் தன் மாமனுடன் சேர்ந்து கொண்டு குடி, கெட்ட சகவாசம் என்று எல்லா கெட்ட பழக்கங்களையும் சிறு வயதிலேயே கற்றுக்கொண்டான். அப்பா போன பின் அவன் ஆட்டம் அதிகமானது. தாயுடன் சண்டை போட்டு அடித்து வீட்டு பத்திரத்தை பிடுங்கி அடமானம் வைத்து செலவழித்தான். வீடு முழுகி போனது. ஒரு வம்பு சண்டையில் ஒருவரை அடிக்கப் போக அவன் கீழே விழுந்து கல்லில் அடிபட்டு உயிரை விட்டான். போலீஸ் கேஸுக்கு பயந்து வீட்டை விட்டு ஓடிவிட்டான். சித்தி இப்போது நடுத்தருவில். கூப்பிட்ட இடங்களுக்கு அவ்வப்போது வேலைக்கு போய் வருகிறாள். வாய்க்கும் வயிற்றுக்கும் காணாத நிலைதான். யாழினிக்கு அவளை பார்த்தாலே இது அப்பட்டமாக தெரிந்தது. உனக்கு செஞ்ச பாவத்துக்கு இப்போ நான் அனுபவிக்கிறேன். நீ எங்கே இருக்கியோ எப்படி இருக்கியோன்னு அப்பப்போ நினைப்பேன். ஒரு நாள் டீச்சர் அம்மா தான் உன்னை பற்றி சொன்னாங்க. சாகரத்துக்குள்ளே உன்னை ஒரு தடவையாவது பார்த்துடணும்னு ஆசை. இவங்கக்கிட்ட சொன்னேன். அதான் இன்னைக்கு கூப்பிட்டு விட்டாங்க. கண்ணார உன்னை பார்த்துட்டேன், இது போதும், நீ என்னை மன்னிச்சிடு கண்ணு என்று மெல்ல சொன்னவள் உடைந்து அழ ஆரம்பித்தாள். யாழினிக்கு கொஞ்ச நேரம் பேச்சே வரவில்லை. மறுநாள் மாலை ஊருக்கு கிளம்பினாள். டீச்சரையும் அழைத்து கொண்டு சித்தி இருக்கும் இடம் வந்தாள். சித்தி, நீயும் கிளம்பு, இனி உன்னை நான் பார்த்துக்கிறேன் என்றாள். சித்தி கதறிவிட்டாள். அரியா வயதிலும் தனக்கு தீங்கு நினைத்த சித்தியை அவள் மன்னித்து ஏற்றுக்கொள்வதை நினைத்து கற்பகத்துக்கு சந்தோஷமாக இருந்தது. தேவதைகளுக்கு மன்னிக்கத்தான் தெரியும், பழிவாங்க தெரியாது. கற்பகம் டீச்சர் பெருமையுடன் யாழினியை அணைத்து கொண்டார்.